வணக்கம். மீனம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன்கள். ஜென்மசனியினுடைய அமைப்பில் மீன ராசிக்காரர்கள் இப்போது இருந்தாலும் கூட இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவாதிபதி இரண்டாம் இடத்துல அமர்ந்துட்டு இருந்தார். அதே போல் இப்போது மூன்றாம் இடத்துல மேசத்திலிருந்து பெயர்ச்சி அடைந்து மூன்றாம் இடத்துல சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய எதிர்த்தன்மையான கிரகம் வலுப்பெறாரு. இருந்தாலும் அவர் முயற்சி ஸ்தானாதிபதி எட்டுக்குடையவர். மூன்றாம் இடம் என்பது மூத்தவர்கள், இளைய சகோதரம், அதே போல் இளையவர்கள், எழுத்துத்துறையில் இருப்பவர்கள், முயற்சிகள், அதே போல் இங்கே உங்களுடைய தைரியத்தை பற்றி மூன்றாம் இடம் குறிக்கும். இந்த அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். அதே போல் எட்டாம் பாவ அதிபதி மூன்றாம் இடத்துல அமரும்போது வெளிநாடு, வெளிமாநிலம், அதே போல் அதிர்ஷ்ட ஸ்தானமும் எட்டாம் இடம். இந்த அமைப்புகள்லாம் சொத்து சம்மந்தப்பட்ட வழக்கு ரீதிகள்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு நல்ல சாதகமான ஒரு அமைப்பு தான். அதே போல் உங்களுடைய ராசியில் ஜென்ம சனியாக இப்போ வந்து மீனராசிக்கு இருக்குது. நிறைய மனக்குழப்பங்களையும் மன கஷ்டங்களையும் நல்லா பழகிட்டு நல்லா பேசிகிட்டு இருக்கவங்க கூட இந்த ஜென்ம சனி காலங்களில் நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, ஒரு சிக்கலான அமைப்பை தருவாங்க. பயம் அதிகமாக இருக்கும். சனி வந்து இந்த ராசியில் சஞ்சாரிக்கும் போது மனதையும் உடலையும் குறிக்கக்கூடியவர் சந்திரன். சனி சந்திரனுக்கு பகைவர் என்பதனால் அந்த சந்திரன் மீது இந்த சனி செல்லும்போது பயம் கலந்த ஒரு தயக்கமான ஒரு சூழல் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் பயத்துடன் இருப்ப அந்த பயத்தை விட்டுட்டு நீங்கள் எப்போதும் போலும் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பே இருக்கும். இருந்தாலும் கூட உடல் ரீதியிலையும் மன ரீதியிலையும் சேர சிக்கல்களை கொடுப்பாரு. அந்த வகையில் கொஞ்சம் தெளிவான ஒரு அமைப்பில் இருந்தால், அதே போல் உடல் அமைப்புகளில் சில எக்ஸசைஸ், அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், கேது உங்களுடைய ஆறாம் இடத்துல இணைவு பெறதுனால வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இரண்டாம் பாவாதிபதி மற்றும் ஒன்பதாம் பாவாதிபதி இரண்டு ஆறு ஒன்பது இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல செவ்வாய் இருப்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புனால நட்பு நிலையில தான் இருக்கிறாரு. அவர் ராசியும் பார்க்குறாரு. உங்களுடைய ராசியில் சனி அமர்ந்து இந்த செவ்வாய் பார்ப்பது அவ்வளோ சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை.
இந்த செவ்வாய் ஆறாம் இடத்துல சந்திரன் உங்களுடைய ஐந்தாம் பாவாதிபதியும் போய் இணைஞ்சிடறாரு, கேதுவும் இணைவு. இந்த ஒன்று இரண்டு ஆகிய தேதிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்திர ஸ்தானாதிபதியாகவும் வர்றாரு. அதனால் குழந்தைகள் விஷயத்திலையும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அதை அனுசரித்து செல்வது. வளர்ப்பிறை சந்திரனாக தான் அவர் இருக்கிறாரு, இங்கே கேதுவும் இருக்கிறாரு. அப்போ பூர்வீகம் ச சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சில தடைகளையும் தாமதத்தைகளையும் தருவார், அதில் கொஞ்சம் கவனம். அதே போல் ஐந்தாம் பாவாதிபதி மற்றும் ஏழாம் பாவாதிபதி ஒன்று இரண்டு ஆகிய தேதிகளில் பரிவர்த்தனை அமைப்பு பெறுறாங்க. ஐந்தாம் இடத்துல சந்திரன் வந்து அமர்வது என்பது இந்த ஒன்று இரண்டு ஆகிய தேதிகளில் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட சில நல்ல விஷயங்கள் நடைபெறும். ஏழாம் இடத்துல பரிவர்த்தனை மூலம் ஏழாம் பாவாதிபதி பலம் பெறாரு. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நண்பர்கள், கூட்டு தொழில், கணவன் மனைவி உறவு, இது எல்லாமே ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். ஒரு இது வந்து ஒரு பொது பலன் மட்டுமே, ராசி பலன் என்பது ஒரு பொது பலன் மட்டுமே. உங்களுடைய லக்னம், ராசி, நட்சத்திரம், தசா, புத்தி, அந்தரத்தை வைத்து இப்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். அதே போல் நண்பருடைய தசையா பகைவருடைய தசையா இதை வைத்தும், அதே போல் உங்களுடைய லக்னாதிபதியை சுபர் பார்க்குறாரா பாவர் பார்க்குறாரா என்பதை வைத்தும் லக்னம் ரீதியிலும் ராசி நட்சத்திர ரீதியிலும் மட்டும்தான் முழு பலனை நம்ம கணிக்க முடியுமா தவிர, இது வந்து ஒரு நாளில் ஒரு லட்சம் பேர் பிறப்பாங்க இந்த ராசி என்பது. அதை வைத்து நம்ம வந்து முழு பலனும் சொல்ல முடியாது, இது ஒரு பொது பலன் மட்டுமே. அடுத்ததாக இன்னொரு பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.